எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ரொம்ப வெயிலுக்கு தகுந்த மாதிரி ஹெல்த்தியான சத்து அது செய்யலாம். பாருங்க, இந்த டம்ளரில் கருப்பரிசி ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இந்த ராஜாக்கள் சாப்பிட்ற அரிசி இது. எனக்கு கால் வலி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய செலவு பண்ணோம். ஆனால் இந்த கஞ்சி குடிக்க சொன்னாங்க. இப்போ ஒரு வருஷமாக இந்த காலையில் இந்த கஞ்சி தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போது நாம் எல்லாரும் பயனடைட்டோம். ரெண்டாவது லீவில் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்குது. இந்த ஒரு டம்ளர் அரிசி வந்து ஊற வச்சு சாப்பிட்டோம்னா நம்ம சாதா அரிசி ரெண்டு கிலோ சாப்பிட்ற மாதிரியா. அதனால் இதில் நிறைய சத்து இருக்குது. இந்த கருப்பு அரிசியில் நிறைய பலன் இருக்குது. வயிற்று புண்ணாத்தும், கால் வலி, நிறைய கேன்சருக்கு வராத தடுக்கிறதுக்கு இந்த கருப்பரிசி கஞ்சி, கருப்பரிசி சாதம், கருப்பரிசி புட்டு இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு கேன்சரே வராதான். கேன்சர் இருக்கிறவங்களும் இந்த க கருப்பரிசி சாப்பிட்டா கேன்சர் பரவாதான். அதனால் நீங்கள் கட்டாயம் இந்த கருப்பரிசி ஏதோ மாதத்தில் ஒரு முறை, வாரத்தில் ஒரு முறையாவது எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. சாதம் செஞ்சு சாப்பிட்லாம் கூட. இப்போ நான் க வைக்கிற மாதிரி கஞ்சி காய்ச்சி எல்லாரும் ஆளுக்கு ஒரு டம்ளர், அதான் இந்த ஒரு டம்ளர் கஞ்சி குடித்தா ரெண்டு கிலோ அரிசி சாதம் நம்ம சாதா சாதம் சாப்பிட்ற மாதிரி அதனுடைய பலனா. அதனால் நான் பாருங்கள், இதில் தலை தட்ட ஒரு டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு ஹவர் ஒரு ஹவர் ஊறட்டும். நம்ம ஊற வச்சு ஒரு ரெண்டு ஃபஸ்ட்டே ஒரு மூணு நாலு முறை கழுவிடணும். இந்த அரிசி ஊற வைக்கக்குள்ளே நிறைய நேரம் ஊற வச்சுட்டு கழுவுனிங்கன்னா அதில் இருக்க சத்தெல்லாம் போயிடும். நம்ம இதை ஊற வச்சுட்டு ஒரு மூணு முறை கழுவிட்டு ஒரு கிண்ணத்தில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் தூங்கி எந்திரிச்ச உடனே ஊற வச்சிட்டோம்னா ஒரு எட்டு மணிக்கு செய்ய கரெக்டாக இருக்கும். இப்போ நான் தூங்கி எந்திரிச்ச உடனே ஊற வைக்கிறேன். நைட்டு தயிர் போட்டு ஒரு டம்ளர் தயிர் ஊற்றி மூணு டம்ளர் கஞ்சி விடாத ஒரு வருஷம் குடிக்கிறேன். மருந்து சாப்பிட்றேன், இருந்தாலும் இந்த கஞ்சி உடம்பு வெயிட்டை குறைக்கும், சத்து உடம்புல அதிகமாக்கும், வெயிட்டை குறைச்சிரும். எனக்கு வெயிட்டு குறைஞ்சிருச்சு, கால் வலி குறைஞ்சிருக்கு. கொஞ்சம் நல்லா கொஞ்ச நேரம் வேலை செஞ்சால் டயர்டாயிடும். இப்போ அந்த டயர்டாலாம் இல்லை. இந்த அரிசியில் நிறைய நமக்கு தெரியாத நிறைய நல்ல பயனெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் தெரியாதவங்க இந்த மாதிரி தெரிஞ்சு சாப்பிடுங்க. எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நாங்கள் எல்லாமே சாப்பிட்டு பார்த்து அனுபவிச்சு தான் வீடியோ போடுறேன். ஒரு வருஷமாக விடாத சாப்பிட்றேன். காலையிலனா கஞ்சி ஏதோ ஒரு நாள் மிஸ் ஆகும், மீதி நாள் ஃபுல்லாக இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் எடுத்து, அரை டம்ளர் எடுத்தால் மூணு டம்ளர் கஞ்சி வந்துடும். ஒரு அரை டம்ளர் தயிர் ஊற்றி, வெயில் இந்த கொஞ்சம் ஹீட்டுங்கிறனால வெயில் அதிகமாக இருக்கனால தயிர் கலந்து சாப்பிட்றேன். நீங்களும் அது மாதிரி சாப்பிடுங்க. வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஊற வச்சுக்கலாம். ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஆகட்டும். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் நைஸாக, ரொம்ப நைஸாக வேணால் ரொம்ப குறை குறைன்னு வேணாம், ஓரளவு கஞ்சி காய்ச்சுற மாதிரி அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த தேங்காய், இதுதாங்க விஷயம் டேஸ்ட்டே. இந்த தேங்காய் உடச்சிட்டு வந்து எங்கள் மரத்துலேயே தேங்காய் தள்ளியிருக்கோம்.
உடச்சிட்டு வந்தேன். இதை நல்லா உடச்சி கீனி இதுலேருந்து ஒரு தேங்காயில் தேங்காய் பால் எடுத்துக்குவோம். இன்னும் ஒன்று உடச்சது அந்தாட்டிருக்கு. தேங்காய் பால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் அளவுக்கு எடுக்க போகிறேன். இதில் எப்படியும் ரெண்டு ரெண்டு டம்ளர் வரும். தேங்காய் பால் எடுத்துகிட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் ஓரளவுக்கு லைக் பண்ணுறீங்க. எல்லாம் பார்க்குறவங்களாம் ஒரு லைக் பண்ணிங்கன்னா இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா பண்ணுறதுக்கு எல்லாம் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சரி வாங்க. சாரிங்க, வீடியோ ஆன் பண்ண ஞாபகத்தில் தேங்காய் பால் ஆட்டிட்டு வந்து புழிஞ்சி பால் எடுத்ததுலேருந்து எல்லாம் பண்ணேன். கடைசியாக போய் இப்போ எல்லாம் பால் கஞ்செல்லாம் காய்ச்சிட்டு இறக்கிட்டு கா ஆஃப் பண்ணலான்னு போனால் வீடியோ ஆன்லேயே இல்லை. சாரிங்க. பாருங்கள், தேங்காய் ஒரு தேங்காய் எடுத்து பால் எடுத்தேன். இதில் வந்து ரெண்டு டம்ளர் பால் வந்தது. கொல கொலன்னு இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் அந்த தேங்காய் கீனி இந்த தீனி கீனியோ திருவியோ போட்டுக்கோங்க. இந்த ஜாரில் போட்டுட்டு ஒரு குட்டி தேங்காய் போட்டு ஒரு அரை அரை டம்ளர் தண்ணி குட்டி டம்ளர் ஒவ்வொரு டம்ளர் ஊற்றி ரெண்டு ஏலக்காய் போட்டுட்டேன். போட்டு ஒரு பத்து சுற்று சுற்றிட்டு கொண்டாந்து நல்லா அந்த வடிகட்டுறதுல கொட்டி புழிஞ்சி இந்த மாதிரி திப்பி எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி மூணு தடவை எடுத்துக்கிட்டேன். மூணு தடவைக்கு ஒரு ரெண்டு டம்ளர் பால் இந்த கிண்ணத்தில் முக்கால் கிண்ணம் பால் வந்தது. ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க மனசுக்கு. நான் ஆன் பண்ணாதே வந்துட்டேன், சாரி. இதில் முக்கால் கிண்ணம் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், திப்பி எல்லாம் எடுத்தாச்சு, புழிஞ்சாச்சு. ஒரு மணி நேரம் அரிசி ஊற வச்சேன். அந்த அரிசி க கழுவி ஊற வச்சுட்டேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் நொய் முன்ன பின்ன நொய் போட்டு சுடு தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் ஒரு நாலு டம்ளர் சுடு தண்ணி வச்சேன். வச்சு தண்ணி ஒரு தலை தலைன்னு கொதிக்கக்குள்ளே ஃபஸ்ட்டு இந்த அரிசி அரைச்சிட்டு வந்தது ஊற்றிடணும். ஊற்றி ஸ்லோவாக ஸ்டவ் வச்சு நல்லா கிளறிக்கணும். கிளறின பின்னாடி அதுக்கப்புறம் இறக்க போக்குள்ள வெல்லம் நூறு வெல்லம் போட்டுட்டேங்க நான். நாட்டு சக்கரை வெல்லம் பனை வெல்லம் தான் போடணும். இதுக்கு சக்கரை போடாதீங்க தயவு செஞ்சு, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இல்லை தவிர்க்க முடியாத சூழ்நிலை வே சக்கரை போட்டுக்கோங்க. எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னா. நான் வெல்லம் போட்டிருக்கேன், நூறு ஐம்பது வெல்லம் போட்டிருக்கிறேன். ஒரு ஆறு ஏழு டம்ளர் கஞ்சி ஆயிருக்கு. பாருங்க, நல்லா கொதிச்சு எல்லாம் ஆயிடுச்சு. இப்போ இறக்க போகிற டைமில் இந்த பால் தேங்காய் பாலை ஊற்றிட்டேன். தேங்காய் பால் ஊற்றி கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் பால் ஊற்றி அப்படியே கிளறி அவ்வளோதான் இறக்கிடணும். அவ்வளோதான், கருப்பரிசி கஞ்சி, ராஜாக்கள் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு கிலோ வந்து முதல் நான் ஒரு வருஷமாக இந்த கஞ்சியை தான் குடிச்சிட்டு இருக்கேன். ஆனால் இப்படி குடிக்கல, உப்பு போட்டு தயிர் போட்டு குடிச்சிட்றேன். காலையிலனா அந்த கால் வலி வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்க முடியாதே ஆகிட்டேன். என் பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும், நான் ஒரு ஆறு மாதம் வீடியோவே போடல. ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் இந்த கஞ்சி நல்லா கேட்குது, உடம்பு வெயிட்டை குறைக்குது. வெயிட்டை குறைச்சிட்டு நமக்கு நல்ல இரும்பு சத்து மாதிரி ஓரளவுக்கு ஆக்டிவாக இருக்குது. முதல்ல கொஞ்ச நேரம் வேலை செஞ்சால் டயர்டாக இருக்கும். இந்த கஞ்சி குடிச்ச பின்னாடி கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு. ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் வேலை செஞ்சால் கூட டயர்ட் ஆகுறதில்ல.
இப்போ இந்த கஞ்சி வந்து நேற்று எங்கள் நாத்தனார் மாமியார் வீட்டுக்கு கோயம்புத்தூர் ஃபோன் பண்ணேன். அப்போ எங்கள் மா நாத்தனார் மருமக வந்து இது சொன்னாங்க, அக்கா இந்த மாதிரி கொடுங்கக்கா, குழந்தைங்களுக்கு கொடுங்கக்கா, நீங்கள் தயிர் ஊற்றி உப்பு போட்டு குடிக்கிறீங்க ரைட்டு, இந்த மாதிரிலாம் குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. இந்த ஒரு சின்ன டம்ளரில் பாருங்க, இந்த டம்ளரில் தான் அரிசி ஊற வச்சேன். இப்போ பாருங்கள் ஏழு எட்டு டம்ளர் ஆயிருக்கு. இந்த ஒரு டம்ளர் அரிசி வந்து ரெண்டு கிலோ சாப்பாட்டுக்கு சமங்களாம். நம்ம இந்த ஒரு டம்ளர் கஞ்சி கொடுத்தா குழந்தைங்களுக்கு அவ்வளோ சத்து இருக்குங்களாம். அதனால தான் அந்த காலத்துலலாம் ராஜாக்கள் பாருங்க பயங்கர வீரமாக இருந்திருக்காங்க. ஆனால் விலை அதிகம். நாம் வந்து நீங்கள்லாம் வந்து பாருங்க இவ்வளோண்டு போட்டால் போதும். நான் டெய்லி இவ்வளோ தான் போட்டேன். இந்த இந்த டம்ளரில் கால் டம்ளரு மூணு டம்ளர் வந்துடுது, போதும். அரை டம்ளர் தயிர் ஊற்றி கலக்கி உப்பு போட்டு குடிச்சிக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு டம்ளர் ஊ ஊற வச்சேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு பாருங்கள் எவ்வளோ கஞ்சி வந்திருக்கு. ஐயோ மனசே கஷ்டமாக இருக்குது, சாரி. நல்லா தெளிவாக வீடியோ போட்டேன். தேங்காய் பால்லாம் எடுத்து ஒன்றும் இல்லை, தேங்காய் உங்களுக்கு வேணுங்கிற அளவு ஒரு மூடி தேங்காய் போட்டுக்கோங்க. அஞ்சு பேர் குடிக்கலாம், ஆளுக்கு ஒரு டம்ளர், நல்லா பெரிய டம்ளர்லேயே. பாருங்க, தேங்காய் வந்து கருப்பரிசி கஞ்சி, தேங்காய் பால் கருப்பரிசி கஞ்சி ரெடி. வாங்க, ராஜாக்கள் குடிக்கிற கஞ்சி நாமளும் குடிச்சு ப பயனடைவோம். இந்த கஞ்சி குழந்தைங்க எல்லாம் லீவில் இருக்காங்க, அதனால் கட்டாயம் குழந்தைங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு டம்ளர் காலையில் வச்சு கொடுங்க. சக்கரை பணம் வெல்லம்லாம் ஒத்துக்கலைனா கூட சக்கரை போட்டு கலந்து கொடுங்க. கட்டாயம் ஏலக்காய் போட்டுக்கோங்க. வாங்க, சூப்பராக கருப்பரிசி கஞ்சி குடிக்கலாம்.